Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எது ரிலேட்டடாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமுமே மாத சஷ்டி விரதம், அதுவும் வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு மாதமுமே வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் தெரி அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லும்போது அந்த ஞாபகம் வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கும், இது வரைக்கும் எனக்கு சஷ்டி விரதத்தை பற்றியே தெரியாது அப்படிங்கிறவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி கன்சீவும் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி திதி. இதுக்கு நான் வீடியோ வந்து நம்ம முன்னாடியே போட்டாச்சு. பட் இன்றைக்கி திருப்பியும் ஏன் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல் டே அப்படின்னே சொல்லலாம். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி சஷ்டி விரதம் மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு ஸ்பெஷலான டேயும் இன்றைக்கி சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மனசார முருகனை நீங்கள் விரதம் இருந்து வேண்டுனாலும் சரி, இல்லை நார்மலாகவே வந்து இன்றைக்கி முருகனை வந்து நீங்கள் வீட்டில் நல்லா பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாலும் சரி, இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த முருகனோட அருள் வந்து டபுளாக கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள். ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இன்றைக்கி வந்து போடுறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா உடனே பார்த்து அதுக்குண்டான வேலைகளை நீங்கள் பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து வளர்ப்பிறை சஷ்டி திதி மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிருத்திகையும் சேர்ந்து வருது. இந்த வளர்ப்பிறை சஷ்டி, கிருத்திகை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கிருத்திகையில் கூட விரதம் இருந்து குழந்தை உண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரெண்டுமே சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல், ஒரு ரேரான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக விரதம் இருந்தீங்க, கண்டிப்பாக வந்து அந்த முருகனை மனசார வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகன் வந்து மனம் இறங்கி அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ இன்றைக்கி இந்த சஷ்டி அண்ட் கிருத்திகை சேர்ந்து வர்ற இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க, நெய் தீபமாவது போட்டு முருகனை கண்டிப்பாக வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த க முருகன் வந்து நிச்சயமாக உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். இன்றைக்கி வந்து முழு சிந்தனையோட முருகன் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், அப்புறமா வந்து முருகனோட மந்திரங்கள், இது எல்லாமே சொல்லி நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே மனசார அவரை நினச்சி நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்களோட தூங்காமல் இன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான நாளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கோயில்களில் அபிஷேகங்களுக்கு தயிர், இளநீர், பால் இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்களை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய வந்து சீட்ஸ் ப்ராடக்ட்டு, நிறைய ரைஸ் கஞ்சி வகைகள், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா weight loss powder, irregular periods powder, கருஞ்சீரகம் ஓமம் பவுடர் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கி அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. ரொம்ப எல்லாருக்குமே அதோட டேஸ்ட் வைஸுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து நம்ம ஆரோக்கிய உணவு ஹோம்மேட் ஆர்கானிக் ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிக்சரில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். Okay friends, bye, thank you. And நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.